அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம்.
இன்றைய நாள் டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் ஆறாம் திருநாள், பூராட நட்சத்திரம், தனுர் ராசி, பிரதமை திதி, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். அதுலேயும் மெயினாக இன்றைய நாளை பார்க்கும்போது ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். நாலு கிரகங்கள் சேர்ந்திருக்கு சுவாமி. இன்றைய நாள் மெயினாக சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். இந்த சுக்கிரன் பெயர்ச்சி நமக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத தனி வீடியோவில் பார்க்கலாம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் இப்படி பாதிப்பு இருந்ததுன்னா மெயினாக வண்டி வாகனங்களில் விபத்துக்கள் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். யாருக்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா மெயினாக ரிஷப ராசி, கடக ராசி, Kanni ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மூணு ஆங்கிளில் பிரச்சனை கொடுக்கும். வண்டி வாகனங்களில் விபத்தாக இருக்கலாம், இன்ஜினில் ப்ராப்ளம் வரலாம், ஓவர் மெயின்டெனன்ஸ் ஏற்படலாம். அதே மாதிரி Kanni ராசி நண்பர்களுக்கு குடும்பத்தில் சஞ்சலங்கள், வீட்டிலேயே பிரச்சனை அப்படின்னு. மகர ராசி நண்பர்களுக்கு ஹெல்த்து, சின்ன சர்ஜரி இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுக்கிரனும் சேர்ந்துருக்கு, சந்திரனும் சேர்ந்துருக்கு. பல இடங்களில் கனமழை கனமழை அப்படின்னு சொன்னால் எப்படி அந்த மாதிரி பயங்கர சைக்ளோனிக் எஃபெக்ட்டு. அதே மாதிரி லாங் ட்ராவல் செய்யக்கூடிய ஃப்ளைட்டு இதெல்லாம் கிராஷ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக யூஎஸ், சிட்னி, அதே மாதிரி நம்ம கெனடா மாதிரி இடங்கள், இந்த சைடு ஆஸ்திரேலியா பேஸ்டு ஜோன்ஸ்லாம் கொஞ்சம் பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி லேடி மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் மெயினாக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு பிரச்சனை வந்தால் ரெண்டு பேர் மினிஸ்டர்ஸ் அரெஸ்ட் ஆகலாம். இதெல்லாம் இந்த ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் மேக்ஸிமம் இந்த மந்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். ஸோ பேசிக்கலாக இந்த நாள் அதிர்ஷ்டத்தை யாருக்கு கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்கிறது மேஷத்துக்கு அடுத்தது கண்டிப்பாக Simmam த்துக்கு நல்லாயிருக்கு. பெரிய ஒரு சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாது, ஆனாலும் ஒரு தோரணையாக ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்கிறது நம்ம கும்பராசி நண்பர்களுக்கு.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வாகன மாற்றம் ஏற்படும், வீடு மாற்றம் ஏற்படும். அயல்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பிரயாணங்கள் செய்வீர்கள். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் நிறைய பிரயாணங்கள், புது விஷயங்கள் எடுத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கோவில்கள் தான் ஒரே சரணாகதி. எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது, நல்லபடியாக இருக்கணும்னா போய் ஜம்முன்னு பெருமாளை போய் பாட்டுவாங்க. காலையிலே துளசியை தீர்த்தம் சாப்பிடுங்க. மழை நீரை பிடிச்சி சுவாமிக்கு கண்டிப்பாக அபிஷேகம் செய்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் உண்டு. கண்டிப்பாக சுப செலவுகள் உண்டு. கண்டிப்பாக சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். சுக்கிரன் போய் குரு வீட்டில் உட்காந்துருக்கிறது கூட பிரச்சனை கிடையாது. அது அஷ்டமமாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்க்கணும். அயல்நாடு போகிறது, வெளியூர் போகிறது, ஆர் வீட்டில் அப்பாவுடைய ஹெல்த்து, அப்பா ட்ராவல் பண்ணும்போது கவனமாக இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ளே இடையூறு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசரப்படாமல் இருந்தால் செட் ஆகிடும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல நாள்னு சொல்லலாம். நாலு கிரகங்கள் உங்களை பார்க்குது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு புது விஷயம் நடக்க போகிறதுன்னு சொல்லலாம். அப்போ கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்கள் யதார்த்தமாக தள்ளி போய் நடக்கும். அவ்வளோதான் சமாச்சாரம், வேறு பெருசாக ஒன்றும் ஆகாது. நடக்கும், ஆனால் தள்ளி போய் நடக்கும். சின்ன விஷயம் நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட ரொம்ப இழுத்து நடக்கும். ஈஸியாக நடக்கிற மேட்டர்லாம் வந்து வேணும்னே தடை பண்ணுற மாதிரி, வேணும்னே நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நடக்கும். கவனம் தேவை. இன்றைய நாள் வீட்லேயும் சரி வெளியும் சரி பப்ளிக்னால உங்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது பெண்ணால் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக மிக முக்கியமான நாளாக இருக்கப்படுது. ஆறாம் இடம்ங்கிறது க்ஷத்ருன்னு சொல்வோம். இவ்வளோ கிரகங்கள் சேர்ந்தால் பழைய வன்மம், பழைய பகை இப்போ க்ஷத்ருக்களாக மாறும். வீட்டில் சந்தோஷங்கிறது இருக்கவே இருக்காது. நிறைய கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பண பற்றாக்குறை சற்று அதிகமாக இருக்கும். அதுக்கும் மேலே கணவன் மனைவியில் அவங்க ஹெல்த் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சில இடங்களில் பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. மெயினாக நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் நல்லா அமைஞ்சிருக்கு. பஞ்சமஸ்தானம் நல்லா இருக்குன்னா எந்த கவலையும் கிடையாது. உங்களுக்கு எப்படி எது வேணுமோ அதை தகுந்த மாதிரி எல்லாம் நடக்கும். ஆனால் பஞ்சமஸ்தானத்துக்கு சனி பார்வை இருப்பது காதல், தேவையற்ற காதல், தேவையற்ற ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் கவனமாக இருக்கணும். உங்களுக்கும் சரி, உங்கள் பையனாக இருக்கலாம். பொதுவாக ஹெல்த்து தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நெஞ்சு சளி கோத்துக்கும் ஃபுல்லாக. அங்கே ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்னு சாப்பிட்டீங்கன்னா அந்த ஐஸ்கிரீம்னால அவங்க வந்து தொண்டை பிரச்சனை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன பிரிவுகள்லாம் வரும், கவனம் தேவை. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக நீங்கள் என்ன பண்ணணும், மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நில புலன்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் நல்லாயிருக்கும். ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா பத்து முயற்சி தானாக தேடி வரும். அதில் எல்லாம் சண்டை போட்டு தான் ஒரு காரியம் பண்ணுற மாதிரி இருக்குது. வீடு கண்டிப்பாக கட்டுற மாதிரி வரும். வீட்டுக்கான விஸ்தீரண சம்மந்தப்பட்ட வேலைகள், வீட்டுக்கான ஆடம்பர பொருட்கள், வண்டி வாகனங்கள் இதெல்லாம் வாங்கலாங்கிற எண்ணம் வரும். ஒரு சில பேர் வாங்கிடுவீங்க. டிசம்பர் மாதம் முடியறக்குள்ளே Kanni ராசி நண்பர்கள் கண்டிப்பாக வண்டி வாங்கக்கூடிய பிராப்தம். கனரகம் பெரிய வண்டியாக வாங்குவீங்க. லாங் டிஸ்டன்ஸ் போகிற மாதிரி மினிமம் ஒரு நாலு பேர் உட்காந்து அஞ்சு பேர் உட்காந்து போகிற மாதிரி இருக்கக்கூடிய வண்டியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் இன்றைய நாள்லேருந்து நல்லாயிருக்கு. மெயினாக சொந்த பந்தங்களை வீட்டுக்குள்ளே விடாமல் இருந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம். எந்த விஷயத்தையுமே கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். ஒரு சில பேருக்கு இந்த தொண்டை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து போகும். ஒரு சில பேருக்கு கழுத்து பாதிப்புகள் வந்து போகும். ஒரு சில பேருக்கு தங்கச்சியினால் சில பிரச்சனைங்கிற மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், ஒரு தேவையில்லாத ஃபோர்ஸ், ஒரு தேவையில்லாத பிரச்சனை, முத்தக்கூடிய வாய்ப்புகள், கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகிறது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அற்புதமான நாள். புதன் தன்னுடைய சுய சாரத்தில் இருப்பது பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருப்பது பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஒரு கடன் அடைப்பீங்க. பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, பணம் கொட்டும். At the same time health கவனமாக பார்த்துக்கணும். சாப்பிடக்கூடிய உணவுகள் கவனமாக இருக்கணும். வீட்டில் ஒய்ஃபோட ஹெல்த்து பிரச்சனையாகலாம், கணவரோட ஹெல்த்து பிரச்சனையாகலாம். அது மட்டும் நீங்கள் பார்த்துட்டோம். மறைவு பகுதி, அதாவது சில பேருக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் மாதிரி, சில பேருக்கு இந்த அடிவயிறு கழிவுகள் போகக்கூடிய பாதை அப்படி இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துன்னா போகிறோம், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. மற்றெல்லாம் நல்லாயிருக்கும். மெயினாக வேணுகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எல்லாமே நல்ல விஷயங்களாகவே நடக்கும். எடுத்தோமா ஒரு காரியத்தை முடித்தோமான்னு ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய நாள். சிந்தித்து செயல்படக்கூடிய நாள். அவசரத்தில் ஹெல்த்தை மட்டும் ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. நல்லா இருக்கும்னு சொல்லி சுல்லுன்னு குடிச்சிங்கன்னா இருக்கக்கூடிய அந்த ஃபாக் டியூக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த கழுத்து கழுத்து தொண்டை பிரச்சனை வரும். அதனால் அதை பார்த்துங்க. நிறைய பேருக்கு நான் பார்க்குறது வீட்டில் பெரியவங்களுக்கு முட்டி பாதிப்பு ஏற்பட்டு அதுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை சரியாகிற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரும். ஹெல்த்து மட்டும் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய நாள். வெந்நீர் மட்டும் குடிங்க. தயவுசெய்து நான் சொல்கிறது கேளுங்க. வெந்நீர் மட்டும் குடிங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் நன்னா இருக்குது. விரயஸ்தானம் பேசிக்கலாக நன்னா இருக்குது அப்படின்னாவே விரயங்களாகும்னு அர்த்தம். அதாவது சுப விரயங்கள் ஆகும்னு அர்த்தம். ஒரு சில விஷயங்கள் நமக்கு தட்டி போயிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் இப்போ கரெக்டாக நடக்கும். ஆலய பிரவேசங்கள், தூரதேச பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகள். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் நல்லா செலவாகும். அதுதான் நான் பார்க்குறது. மெயினாக பெண்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்லா இருக்குது. பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். நண்பர்களை மூலியமாக நிறைய சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சந்தோஷம் இருந்தாலும் அதில் ஒரு சின்ன ஒரு இக்கு இருக்குது. அதாவது பிரச்சனையும் இருக்குது, செலவும் இருக்குது. உங்கள் பையில் கையில் இருந்தக்கூடிய பணம் அல்லது பையில் இருக்கக்கூடிய பணம் செலவழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் மாற்றம், வேலையில் சின்ன சுணக்கம் இல்லையா, வீட்டில் இருந்தாலும் நிம்மதி இல்லாத மாதிரி இருக்கும். கோவிலுக்கு போகலான்னா கோவிலுக்கு போக முடியாமல் டயர் பஞ்சர் ஆகிறது, இல்லைன்னா மெயினாக வண்டியில் ஏதாவது பிரச்சனை ஆகி ஹோல்ட் ஆகிடுறது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போங்க, பிரச்சனை கிடையாது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துலையுமே ஈஸியாக செய்யக்கூடிய விஷயம் கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி தான் இருக்குது. கவனம் தேவை. மெயினாக வெஹிக்கிள், அதுக்கப்புறம் உணவு. அதாவது வெளியே ஹோட்டல்ஸ்லாம் சாப்பிட்றவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதான் நல்லது. அதுவும் பரமாத்மனுக்கு ஒரு ரெண்டு செகண்ட் நீங்கள் சாப்பிட்டு நான் சாப்பிட்றேன் நைவேத்தியத்துக்கான that's something இங்கிலீஷில் சொன்னால் thanks கிவிங்னு சொல்லலாம். அப்படி நீங்கள் மனசில் நினச்சி சாப்பிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எந்த உடம்புல பிரச்சனை வராது, சரியாயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்டு வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.